ஆத்தடி எத்த தண்டி. ஏய்யா ஊசி கொண்டு கடப்பால கணேசன் கொடுத்துருக்கேன், பாடி தாங்க. அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி 20 ஊசிக்கு 10 ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் 10 ஊசி போடணும்.
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய் இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி விஷமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல போல் இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு சிறுமலா வாங்க வெளிய.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு
இந்த குரல்? அந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
பா,
கத்தாத கத்தாத, மெதுவா.
ஐயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி. இவன் எங்க இங்க? இவன் கிட்ட
30 பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான். 22 பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிறேன். மீதி 8 பேருக்கு எப்ப தர போற?
கம்முசனா என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமி ஒருத்தன் அனுப்பி 20 ஊசி ஓட சொன்னேன், அதுக்கு எங்க கமிஷன்?
இது வியாபாரமா?
சூன்னு சொன்னா டைமிங்கில் கிடைக்கிற நாய சோம்பேறி ஆக்கி இருப்பாள் தெரியல. அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம், காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல்.